சிலது பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு 30 நாளில், 40 நாளில், 60 நாளில் முடிஞ்சிடும். சில பேருக்கு ரெண்டாவது டைம் 60 நாள் பண்ண முடிஞ்சிடும். சில பேருக்கு 4-5 தடவை பண்ணி கூட முடியாமல் இருக்குது. அந்த மாதிரி கஸ்டமரோட கேட்பாங்க, போய் சில பேர் இந்த ஜின்னை அனுப்பிச்சி வச்சு பண்ணுறாங்களாமா போய் அது முடிஞ்சிருமா போய்? என்ன ஜின்னு நான் என்னோடய டிரைவரா இல்லை நான் வச்சிருக்க அடியாளா? என்னம்மா அடியாளா அது என்ன போய் அடிச்சுட்டு நம்ம அடிச்சுட்டு வரதுக்கு? இல்லை உனக்கு ஒன்றும் புரியல. மக்கள் இதை எதை நம்பி போகிறாங்க? இல்லை பண்ணுறவங்க இது ஏமாத்துற ஏமாற இருக்கிறவங்க கதையாக அந்த சொல்லுவாங்க, அந்த டைலாக்காக இருக்குது இதெல்லாம். ஜின்னு சைத்தான் இதெல்லாம் இருக்கா அப்படின்னா 100க்கு 100% அடித்து சொல்லுவேன், இருக்குது. 100% இருக்குது. உணர்த்த முடியும், உணர வைக்க முடியும். புரியுதுங்களா? இப்போது எப்படி சொல்கிறதுனா, காத்துன்றது ஒன்று இருக்கா இல்லைன்னு கேட்டால் சொல்ல முடியுமா?
காத்து இருக்கு, உணர முடியும், காமிக்க முடியாது.
இருக்கு, காமிக்க முடியாது. அந்த மாதிரி தான் இதுவும். புரியுதுங்களா? இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. ஆனால் இந்த கைக்குள்ளே வச்சுருக்கேன், நான் சொன்னால் போய் செஞ்சுட்டு வந்துடும், நான் அமுச்சு விட்டா போயிட்டு வந்துடும், இந்த பீஸா டெலிவரி பண்ணுறது மேலே பண்ணிட்டு வந்துடும்ன்றதெல்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் இருக்குது இதெல்லாம். ஐயோ ஏன் தான் கேட்குறேன், ஃபோனை யூடியூப் உள்ள போனாலே ஜின்னு ஜின்னு ஜின்னுன்றான். டீ கடையில் பண்ணு வைக்கிற மாதிரி வேலை மூளை மூளைக்கு கிளம்பிட்டானுங்க, ஜின்னு வைக்கிறான் ஜின்னு வைக்கிறான். ஒருத்தர் கேட்குறாரு, என்ன ஃபோன் பண்ணி எங்கள் ஆள் சொன்னாங்க, ஸ்டாஃபு போய் ஒருத்தர் அமௌண்ட்டு கொடுக்குறாரா ஜின்னு தான் கேட்குறாரு அப்படின்றாரு.
ஐயோ!
நான் சொல்ல சொன்னேன், ஜின்னு இல்லைம்மா, 2 பண்ணு ஒன்றா இருக்கு, ஒன்று வாங்கிட்டு போமான்னு சொன்னேன்.